பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கல்வியின் சிறப்பு, மார்க்க கல்வியின் சிறப்புகளை பற்றி இதில் கூறப்படுது. என்ன சொல்லப்படுதுன்னா, மானிடனே, மனித இனத்தை பார்த்து, கலப்பற்ற அழகிய எண்ணத்துடன் நீ இந்த கல்வியை தேடுவது, அதாவது கற்றுக்கொள்வது, அந்த கல்வியின்படி அமல் செய்வதற்கு ஒப்பாகும். அதை நீ பிறருக்கு போதிப்பது அனைத்து நன்மைகளையும் உண்டாக்கக்கூடியதாகும். அனைத்து விதமான நன்மைகளை ஒன்று சேர்க்கக்கூடியதாகவும் சாலச் சிறந்த பிரயோஜனத்தை ஈட்டி தரக்கூடியதாகவும் அமைந்துள்ளது. இப்போ இந்த கல்வியை பற்றி சொல்லும் பொழுது தூய்மையான எண்ணத்தோடு இந்த கல்வியை முதல்ல கற்றுக்கொள்ள சொல்கிறாங்க. சும்மா ஏதோ பொடுபோக்காக இல்லாமல் இஹ்லாஸான எண்ணத்தோடு இந்த கல்வியை நாம் கற்றுக்கொள்ளும் பொழுது நம்ம அந்த கல்வியை கொண்டு அமல் செய்யவே இல்லை, கற்றுக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் அமல் செய்ததற்கு ஒப்பாக நன்மைகள் கிடைக்கப்பெறும். அடுத்ததாக நாம் கற்ற கல்வியை மற்றவர்களுக்கு எத்தி வைக்கும் பொழுது எல்லா விதமான நன்மைகளையும் அது உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. அப்போ மார்க்க கல்வி அப்படிங்கிறது எல்லா விதமான நன்மைகளையும் ஒன்று சேர்த்து நிறைய பிரயோஜனங்களை நமக்கு கொடுக்குது. தாம் கற்ற கல்வியின்படி செயல்படும் ஒவ்வொரு ஆலிமும் அல்லாஹு தாலாவின் நேசர்கள் ஆவார்கள். அப்போ கல்வியை இப்போ முதல்ல கற்றுக்கொள்வது ஒரு விதமான சிறப்புகள், அதை எப்படி கற்றுக்கொள்ளணும்னு சொல்கிறாங்க. இப்போ கற்ற கல்வியின்படி நாம் செயல்படும் பொழுது செயல்படக்கூடிய அந்த ஆலிமாக இருக்கக்கூடியவர்கள் அல்லாஹு தாலாவுடைய நேசர்களாக இருக்கிறாங்க. அப்போ நேசர் அப்படிங்கிற அந்த நட்பு வந்து யதார்த்தமாக உடனேலாம் கிடைச்சிடாது. நம்முடைய அந்த நேசத்தினுடைய தன்மைகள் வந்து சிறந்த முறையில் நம்முடைய அமல்கள், நம்முடைய செயல்பாடுகள் இருக்கும் பொழுது அல்லாஹுடைய நேசம் நமக்கு முழுக்க முழுக்க கிடைக்கும். அப்போ ஒவ்வொரு ஆலிமும் அல்லாஹு தாலாவின் நேசர்கள் ஆவார்கள். ஆகவே இந்த கல்வியை பெற முயற்சி செய்வதும் அதற்காக தம்முடைய உயிரையும் பொருளையும் வயதையும் செலவழிப்பதும் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவசியமாகும். வல்ல நாயன் அல்லாஹு குர்ஆன் ஷரீஃப்ல சொல்றேன், நபியே நீர் கூறுவீராக, கல்வி ஞானம் பெற்றோரும் ஞானம் பெறாதவர்களும் சமமானவர்களா? அதாவது சமமாக முடியாது. அப்ப நபியே நீர் கூறுவீராக, கல்வி ஞானம் பெற்றோரும் ஞானம் பெறாதவர்களும் சமமானவர்களா அப்படின்னா கல்வி உடையவர்களுக்கும் கல்வியே இல்லாதவர்களும் ஒரு காலமும் சமமாக முடியாது. குர்ஆன் ஷரீஃப்ல அல்லாஹு தாலா அதை வினாவா நம்மகிட்ட கேட்கிறேன்.
நபியே நீங்கள் சொல்லுங்கன்ட்டு நபிகிட்ட வந்து கூறிட்டு அது இன்று இருக்கக்கூடிய மனிதர்கள் வரைக்கும் இப்போ நமக்கே தெரியும், கல்வி கற்றவர்களுக்கும் கல்வி அறிவு இல்லாதவர்களுக்கும் எவ்வளோ வித்தியாசங்கள் இருக்கும். அவருடைய நடைமுறை பழக்க வழக்கங்கள், செயல்பாடுகள் எல்லாத்துலேயும் நிறைய வந்து மாற்றங்களை நம்ம பார்க்கலாம். அப்போ கல்வி உடையவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு காலமும் கல்வி இல்லாதவர்களும் சமமாகவே முடியாது. கற்றவர் செல்லும் இடமெல்லாம் அவருக்கு வந்து சிறப்பு அப்படின்னு நம்முடைய தமிழ் இலக்கியங்களில் கூறப்படுறது மாதிரி கல்வி கற்றவர்களுடைய அந்தஸ்துக்கள் மிக மிக உயர்ந்தது. அல்லாஹு தாலா மறு ஆயத்துல சொல்லும் பொழுது, உங்களில் எவர் மூமின்களாக இருக்கின்றாரோ அவர்களுக்கும், முஸ்லீம் வேற மூமின் வேற, மூமின்களாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கும், மேலும் கல்வி ஞானம் உள்ளவர்களாக யார் இருக்கின்றாரோ அவர்களுக்கும் அல்லாஹு பல அந்தஸ்துக்களை, தரஜாக்கள், படித்தரங்களை என்ன செய்கிறேன் அல்லாஹு தாலா உயர்த்துவான் அப்படின்ட்டு அல்லாஹு குரான்ல சொல்கிறேன். அப்போ மூமின்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்தஸ்து மாதிரியே கல்வி ஞானம் உள்ளவர்களுக்கும் அல்லாஹு தாலா பல அந்தஸ்துக்களை உயர்த்துவான். அதாவது மூமின்களில் கல்விமான்களின் அந்தஸ்துக்களை அல்லாஹ் விசேஷமாக உயர்த்துகிறான். அப்போ ஒரு மனிதன்ட மூமினான தன்மையும் இருக்கு, அதோடு அல்லாமல் அதோடு சேர்ந்து கல்வி ஞானமும் இருக்கு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் விசேஷமாக அவர்களை உயர்த்துகிறான். மேலும் அல்லாஹு தாலா கூறுகிறான், அடுத்து நமக்கு கற்றுக் கொடுக்குறேன் எப்படி அப்படின்னு சொன்னா, மேல் ஆயத்துல கல்வி ஞானம் பெற்றோரும் ஞானம் பெறாதவரும் சமமானவர்களான்ட்டு ஒரு ஆயத்துல கேட்டிருக்கேன்னா, அடுத்த ஆயத்துல சொல்றேன், நீங்கள் அறியாதவர்களாக இருப்பின், அதாவது கல்வி ஞானம் இல்லாதவர்களாக இருப்பின் அறிவுடையவர்களிடம் கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், கேட்டு அறிந்து கொள்ளுங்கள் அப்படின்ட்டு. அப்போ நமக்கு ஒரு விஷயங்கள் தெரியலை அப்படின்னு சொன்னால் கல்வி ஞானங்கள், கல்வி அப்படிங்கிறது இப்போ மார்க்க கல்வி இருக்குன்னா மார்க்க கல்வியில் குர்ஆன் ஷரீஃப் ஓதுவது மட்டும் கல்வி அல்ல, குர்ஆனுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு துறை சார்ந்தும் கற்றுக்கொள்வது. குர்ஆனுக்குள்ள அரசியல் இருக்குது, குர்ஆன் ஷரீஃபுக்குள்ள ஆன்மீகம் இருக்குது, குர்ஆனுக்குள்ள பொருளியல் இருக்குது. இப்படி ஒவ்வொரு துறை சார்ந்து அனைத்தும் அதுக்குள்ள வணக்கங்களுக்காக மட்டும் இல்லாமல், ஒரு இபாதத்துடைய அடிப்படையில் இல்லாமல் உலகத்தில் ஒரு மனிதன் வாழ்வதற்கான எல்லா துறைகளும் குர்ஆன் ஷரீஃபுக்குள்ள இருக்குது. அது சார்ந்து கற்கக்கூடிய எல்லா கல்விகளுமே. அப்போ இந்த கல்வியில் அல்லாஹ் நிறைய படித்தரங்களை வச்சுருக்கேன். அது ஒரு சாலிகான நல்ல மூமினாக இருக்கக்கூடிய ஒரு மனிதன்ட்ட அந்த கல்வி ஞானமும் இருக்கப்படும் பொழுது அல்லாஹ் இன்னும் அவரை விசேஷமான முறையில் உயர்த்தக்கூடியதை நாம் இன்னைக்கு கண்ணால் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நிறைய மனிதர்கள்ட்ட மூமினான அந்த தன்மை இருக்குது. அதோடு சேர்ந்து வெறும் அமல் மட்டும் இல்லாமல் ஆன்மீகவாதிகளாக மட்டும் இருந்துடாமல் கல்வி ஞானங்களும் அவர்களுக்கு கொடுக்கப்படும் பொழுது நிறைய விதமான சிறப்புகளை பெற்று இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறத நம்ம பார்க்குறோம்.
அப்போ அல்லாஹு தாலா விசேஷமாக நாம் அந்த அந்தஸ்துகளை என்ன செய்கிறேன், இன்னும் உயர்த்திக்கிட்டே போகிறேன். அதனால் கல்வி அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ அந்த கல்விக்காக நம்மளுக்கான உழைப்புகள் எந்த அளவிற்கு இருக்கணும் அப்படின்னு சொன்னால் முயற்சிகள் செய்யணும். அதற்காக நம்முடைய அன்னைக்கு சஹாபாக்கள் மார்க்கத்திற்காக, மார்க்க கல்வின்ட்டு இன்னைக்கு தனியாக படிக்கிறோம். அன்னைக்கு மார்க்க கல்வி அப்படிங்கிறது வாழ்க்கை கல்வி, சாதாரண ஏட்டுக்கல்வியாக மட்டும் படிச்சுட்டு போகிறது இல்லாமல் ஒரு வாழ்க்கை கல்வி. அப்போ அந்த வாழ்க்கை கல்வியை கற்று அதன்படி செயல்படுறதற்காக அன்னைக்கு சஹாபாக்கள் உயிரை கொடுத்தாங்க. இன்னைக்கு நம்ம உயிரை கொடுக்கணும் அப்படிங்கிறது இல்லை, பொருளாதாரம் சார்ந்து சில செலவுகள், தன்னுடைய வயதுகள் எவ்வளோ வயது இருந்தாலும் கல்வி அப்படிங்கிறதற்கு வயது வரம்புகள் கிடையவே கிடையாது. அதாவது ஒரு மன்னர் அவுரங்கசீப் கேள்விப்பட்டிருப்பிய, இந்த மன்னர் வந்து தன்னுடைய தந்தைகிட்ட போய் சொல்கிறார். தந்தைகிட்ட வந்து என்னுடைய மகன் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செஞ்சு ஹாஃபில் ஆயிட்டாரு, எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய தந்தைகிட்ட சொல்லும் பொழுது தந்தை வந்து அதை ஒரு சந்தோஷமாகவே எடுத்துக்கிறல. அப்போ அவருக்கு வருத்தம் ஆயிடுச்சு. நம்முடைய பிள்ளை வந்து அவருக்கு பேரன் தானே, போய் நம்ம சொல்லும் பொழுது இவர் வந்து அது சார்ந்து என்ன எந்த விதமான சந்தோஷங்களும் அவர்கிட்ட இல்லையே அப்படிங்கும் பொழுது திருப்பி கேட்குறாங்க, உங்களுக்கு அதில் மகிழ்ச்சி இல்லையா அப்படிங்கும் பொழுது அப்போ அவர் சொன்னாராம், உன்னுடைய பையன் குர்ஆன் ஷரீஃபை மனனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதில் உனக்கு மகிழ்ச்சி ஏற்படலாம், நாளைக்கு உனக்கு பிரயோஜனங்கள் ஏற்படலாம். அல்லாஹு தாலா உனக்கு சிறந்த உன்னுடைய குழந்தை குர்ஆன் ஷரீஃப் ஓதுனதுனால கிரீடங்கள் உனக்கு சூரியனை விட பிரகாசமான கிரீடங்களை உனக்கு அல்லாஹு தாலா கொடுத்து உன்னை அலங்கரிப்பேன், என்னை அலங்கரிக்க மாட்டேன். காரணம் என்னன்னா என்னுடைய பையனான நீ குர்ஆன் ஷரீஃபை மனனம் செய்யலை அப்படின்னு சொல்லி வருத்தத்தை தெரிவிச்சாராம். உடனே அவுரங்கசீப்பான அந்த மன்னர் ஆறே மாதங்களில் குர்ஆன் ஷரீஃபை மனனம் செஞ்சுட்டு உங்களுக்கும் நாளைக்கு கிரீடங்கள் வந்து அணிவிக்கப்படும், நானும் குர்ஆன் ஹாஃபில் ஆயிட்டேன்னு சொல்லி தெரிவித்தாங்க. அப்போ வயது வரம்பு அப்படிங்கிறது வந்து ஒரு காலமும் கல்விக்கு கிடையாது. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்முடைய அந்தஸ்துக்களை உயர்த்துவதற்கு என்னுடைய வயது இல்லை அப்படின்ட்டு நம்ம விட்டுற மாட்டோம்ல. அப்போ நம்முடைய தரஜாக்கள் உயர்த்தப்படணும், நம்முடைய அமல்கள் இன்னும் கூடுதலாகணும். அது அல்லாமல் நம்ம மேன்மை பெற்றவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கல்வி கண்டிப்பாக தேவை. அப்போ அந்த கல்விக்காக நம்முடைய உழைப்புகள் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஒத்துழைப்பு உள்ள மனதோடு. இதனாலதான் முதல் வரியிலேயே கலப்பற்ற அழகிய எண்ணத்துடன் இந்த கல்வியை தேடுவது, அமல் செய்வதற்கு, அந்த கல்வியின்படி நீ கற்ற கல்வியின்படி அமல் செய்வதற்கே ஒப்பாகும் அப்படின்ட்டு சொல்லப்படுது. அப்போ நம்முடைய எண்ணங்களை சரி செஞ்சு கொண்டு நாம் கல்வியை கற்கக்கூடியவர்களாக இருக்கணும். கல்வி அப்படிங்கிறத சும்மா பேப்பரில் இருக்குது படிச்சுக்கிறலாம் தெரிஞ்சுக்கிறலாம் அப்படின்ட்டு போயிடாமல் தெரிவதை அமல் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோடு கற்கக்கூடியவர்களாக இருக்கணும். இல்லை இதை அடுத்தவர்கள்ட்ட கேட்பதனால நம்முடைய அந்தஸ்து குறைஞ்சிருமோ, இது சந்தேகங்களை போய் கேட்டோம்னா நம்மளுக்கு வயதாகிவிட்டது, இந்த வயசுல போய் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறது அப்படிங்கிற எண்ணங்கள், வெட்கத்தன்மை கல்விக்கு ஒரு காலம் வரக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கண்டிச்சிருக்காங்க, கல்வியை தேடுவதில் என்ன செய்யக்கூடாது, வெட்கப்படக்கூடாது. வயது வரம்புகள் கிடையவே கிடையாது. சஹாபாக்கள் எல்லாரும் மூணு வயசுல இருந்து பதினைந்து வயது வரைக்கும் கல்வி கற்கிற வயதுல வந்து கல்விகள் கற்கலை. ஒவ்வொருத்தவர்களும் மரண நேரத்துல கூட ஏதாவது ஒரு செய்திகளை, நபி அவர்களுடைய செய்திகளை பெற்றுடலாமா, அதை கொண்டு அமல் செஞ்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொருத்தவர்களும் ஆர்வமாக அமல் செஞ்சாங்க. அதனாலதான் அல்லாஹுடைய நேசர்கள், அல்லாஹ் சொல்கிறேன், தாம் அந்த கல்வியின்படி செயல்படக்கூடியவர்கள் வந்து அல்லாஹுவின் நேசர்கள் ஆவார்கள்னு சொல்லப்படுது. அதனால் பெரிய அந்தஸ்துகள் அல்லாஹு தாலா கொடுப்பேன், மாபெரும் வெற்றிகள் கிடைக்கும். மேலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, சிறிது நேரம் கல்வி பயில்வது ஒரு இரவு முழுவதும் நின்று வணங்குவதை விட சிறந்தது. இன்னைக்கு நாம் ஒரு முழு இரவும் நின்று தொழுங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயம் தொழக்கூடியவர்களாக இன்னைக்கு இல்லை, பலகீனமானவர்களாக உடல் அளவிலும் மனதளவிலும் அதனுடைய ஆர்வங்கள் குறைஞ்சு பலகீனமாக இருக்கிறோம். ஆனால் சிறிது நேரம் மட்டும் கல்வி பயில்வதை கொண்டு மார்க்கம் சார்ந்த விஷயங்களுக்காக சிறிது நேரம் நாம் ஒதுக்குவதனால ஒரு இரவு முழுவதும் நின்று வணங்கக்கூடியது, உட்கார்ந்து தொழுகிறது கிடையாது, நின்றே வணங்கக்கூடிய அவ்வளோ ஒரு சிறப்புகளை அல்லாஹு தாலா கொடுக்குறேன். அதே மாதிரி ஒரு மனிதன் ஒரு நாள் முழுவதும் கல்வி பயில்வது மூன்று மாதங்கள் நோன்பு நோற்பதை விட சிறந்ததாகும். இப்போ நாம் குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் ரமலானில் வைக்கிறதே மிக பெரும் சிறப்புகள், மிகப்பெரிய காரியத்தை நம்ம செஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய எண்ணங்கள் இருக்குது. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் ஒரு நாள் முழுவதும் கல்வி பயில்வது மூன்று மாதங்கள் நோன்பு நோற்பதை விட சிறந்தது. அந்த நோற்பதை விடங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல, அதுக்கு அளவுகோல்களே கிடையாது. மூன்று மாதங்கள் நோன்பு நோற்ற நன்மை கிடைக்கும் அப்படின்னா மூன்று மாதத்தோட நின்றுடும். இப்போ நமக்கு லைலத்துல் கத்ர் இரவை சொல்லும்பொழுது ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததுன்ட்டு வருது. அப்போ அந்த விட அப்படின்ட்டு ஜாயின் பண்ணுற அந்த வார்த்தை அளவுகோலோடு நிப்பாட்டாமல் அளவில்லாத முறைக்கு சொல்லப்படுறது. மூன்று மாதங்கள் நோன்பு நோற்பதை விட சிறந்ததாகும். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் கல்வியில இருந்து, மார்க்கம் சார்ந்ததிலிருந்து ஒரு பாடத்தை, ஒரே ஒரு பகுதியை கற்றுக்கொள்வது தனக்கு அபூ கைஸ் என்னும் மலை அளவுக்கு தங்கம் இருந்து, அபூ கைஸ்ங்கிறது மக்காவில் இருக்கக்கூடிய ஒரு மலை, அப்போ அந்த அளவுக்கு ஒரு மலைப்பகுதி அளவிற்கு தங்கம் இருந்து அவர் அதை அனைத்தையும் அல்லாஹுவின் பாதையில் செலவு செய்வதை விட அது அவருக்கு சிறந்தது என்று கூறினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி சொல்லியிருக்காங்க, ஒரு மனிதன் கல்வியிலிருந்து ஒரே ஒரு பாடம், அதாவது ஒரு பகுதியை கொஞ்சோண்டு என்ன செய்கிறாரு, கற்றுக்கொள்வது தனக்குன்ட்டு அபு கைஸ் அளவுக்கு ஒரு மலை இருக்குது. அந்த மலை இருந்து அந்த மலை வந்து தங்கமாக இருக்குது. ஸோ அவ்வளோ தங்கங்கள் இருந்து அது அனைத்தையுமே அல்லாஹுடைய பாதையில் செலவு செய்வதை விட அவருக்கு சிறந்தது. பொதுவாக இன்றைக்கி அல்லாஹுவிற்காக நம்ம எவ்வளோ செலவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் மிக மிக குறைவு அல்லாஹுக்காகங்கையில். அதனால தான் ஹஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்லும் பொழுது என்ன சொன்னாங்க அப்படின்னு.
ஏன்னா எங்க ஹவுஸ்ல வந்து ரொம்ப முடியல, சுத்திதான் பார்க்கணும் போல. இந்த பிள்ளை வயசு ஏழு வயசு ஆயிடுச்சு, போக மாட்டேங்குது.